வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டே இருக்கிறேன்.
ஆ சரி, ஆ
என் கணவர் எப்ப வருவீங்க, என்ன ஆனது ஏது ஆனதுன்னு சொல்லி வாசல்லையே வெளிமுகத்தோடு உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறேங்க.
அப்படியா?
போனீங்களே, வரத்தை வாங்குனீங்களா?
ஆ
என்னங்க நடந்தது சுவாமி?
தேவி, இதோ கைலகிரி சென்று சிவபெருமானை எம்பெருமானை கண்டு தவம் புரிந்து சிவபெருமானையும் கண்டு, ஆனால் என்ன சொன்னார்?
ஓஹோ, சரி, என்ன சொன்னார்?
இதோ சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஓர் வருடம், எப்படி ஓர் வருடம் பூலோகத்தில் பிரிந்து வாழ வாழக்கடவாய் என்று இருவருக்கும் சண்டை ஏற்பட்டு காளியாக மாறி பூலோகத்துல இருந்தான்.
ஓஹோ, ஓர் வருடம், ஓஹோ,
இதோ நான் என்ன செய்தேன்? என்னிடம் நான் வரம் கொடுத்தா பலிக்காது, காளியை தேடி நீ சென்று வரத்தை பெற்றுக்கொள் அப்படி என்று சிவபெருமான் சொல்ல, இதோ காளியை வேண்டி நான் வரத்தை கேட்டேன்.
ஓஹோ, சரி, ஓஹோ,
நான் வரத்தை கேட்டதும் என்ன சொன்ன தெரியுமா?
என்னங்க எப்படிங்க வரோம்?
இதோ இதோ உனக்கு நான் வரம் கொடுப்பதாக இருந்தால் எனக்கு பலி வேண்டும் என்று கேட்டான்.
ம் இருந்தால்
அதற்கு நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
எத்தனையோ ஆடு கோழி பன்றி, ஆமா
எருமை இப்படி சொல்லக்கூடிய விலங்கினங்கள் பல உண்டு, உனக்கு என்ன வேண்டும், இதெல்லாம் உனக்கு பலி கொடுக்கிற, எனக்கு வரத்தை கொடுன்னு சொன்னீங்களா?
ஆமா ஆமா, அப்படி சொன்னதோ அவ என்ன கேட்டா?
ஆகட்டுங்க. என்னங்க சொன்ன?
இதோ நரபலி கேட்டான்.
அட சண்டாளா, இந்த காலத்துல யாராவது நரபலி குடுன்னு சொன்னா யாராவது ஒரு மனிதன் கொடுப்பானா?
எனக்கும் ஆடு கோழி பன்றி எருமக்கடை அனைத்து சாப்பிட்டு அழுத்து போச்சு, அதனால் எனக்கும் நரபலி வேண்டும் என்று கேட்டான்.
சரி, நரபலி
அதற்கு நான் என்ன சொன்னேன்? எத்தனையோ கூணு குருடு மொண்டி மொடவா என் நாட்டிலே இருக்கிறார்கள், அவர்களை பிடித்து நான் பலி கொடுக்கிறேன் அப்படி என்று சொல்ல அவள் என்ன செய்தால் தெரியுமா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. என்னங்க சொன்னாங்க?
இதோ அப்படியாப்பட்ட பலி கொடுத்தா நான் ஏத்துக்க மாட்டேன், அரக்க குலத்தில் பிறந்திருக்க வேண்டும், ஒருத்திக்கு ஒரு மகன், மின்கரு பின்கரு தரித்திருக்க கூடாது, அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவனாக இருக்க வேண்டும்.
இருக்க கூடாது.
இதோ அது போல ஒரு மானிடனை கொண்டு வந்து எனக்கு பலியிட்டால் உனக்கு நான் வேணுங்கிற வரத்தை கொடுப்பேன்னு சொன்னான்.
இட்டால் ஏங்க, இந்த காலத்துல ஏமனுக்கு ஏழு பிள்ளை கொடுத்தாலும் உத்தாருக்கு ஒரு பிள்ளை கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
அப்படியாப்பட்ட வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு தலைப்பிள்ளையா முன்னாடி ஒரு கரு கூட நம்மள தரித்திருக்க கூடாது, பின்னாடி குழந்தை பிறந்த உடனே பின்னாடி ஒரு கரு கூட தரித்திருக்க கூடாது.
ஆமா
அப்படியாப்பட்ட ஒரு மகனை கொண்டு வந்து பலி கொடுக்கணுங்கிறீங்களே, இந்த உலகத்துல யாருங்க அப்படியாப்பட்ட மகனை கொடுப்பாங்க?
அதற்கு நான் என்ன செய்தேன்?
என்னங்க செய்தீங்க?
அவகிட்டயே காளிகிட்டயே கேட்டேன்.
ஓஹோ,
இதற்கு இப்படியாப்பட்ட மகனை யாராவது பலி கொடுப்பாங்களா? என் நாட்டிலே அந்த அது போல யாருக்காவது மனம் இருக்குமா அப்படி என்று கேட்க காளி என்ன சொன்னா தெரியுமா?
கொடுப்பாங்களா? இருக்குமா? என்னங்க சொன்னா?
அதே அசுரா கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஏன்டா நைக்கு தெரியுற
இது என்னங்க ஒரு விந்தையா இருக்குது? கையில நெய்ய வச்சுக்கிட்டு ஊரு பூரா ஏன் வெண்ணெய் கலையிறியா? இது என்னங்க?
அப்படி என்று சொன்னால் அதற்கு எனக்கு ஒன்றும் புரியவில்லைன்னு சொன்னேன்.
சரி,
அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா? உன் மகன் வக்கரகேத கொண்டு வந்து வெட்டி பலி குடுறா வரத்தை கொடுக்கறேன்னு சொன்னான்.
என் மகனையா? என் மகனை பலி கொடுக்கணுமா? என் மகனை பலி கொடுத்தாதான் வரம் கொடுப்பாளா?
மகன் எங்க? உடனே விடுத்தால் வீரமாகாளிக்கு பலி கொடுத்து நான் வரத்தை பெற வேண்டும். அழைத்து வாடி மகனை.
மன்னா மன்னா, ஐயோ என் சாமி மன்னா,
என்னடி சொல்ற? என்னடி
என் மகனை பலி கொடுத்தே இந்த மண்ணுலக ஆழ்வதுண்டா?
என்னடி சொல்ற?
ஐயோ என் சாமி, ஐயோ மன்னா, ஐயோ சாமி,
என்னடி சொல்ற? என்ன சொல்ற? மகனை அழைத்து வர. மகனை அழைத்து வாடி, நேரமாகுது.
ஓ என் மன்னவா, என் துறையே,
அதான் பாதகி
மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகை ஆளுடுவா சுவாமி. ஆண்டவா,
அழைத்து வரியா இல்லையா?
ஐயோ என் பிள்ளைய பலி கொடுத்து
என்னடி உனக்கு மட்டும் பிள்ளையா? எனக்கு தாண்டி பிள்ளை.
அம்மா இந்த பூவுலகை ஆள்வதுண்டா?
நான் கொடி கட்டி பறக்க வேண்டும். அழைத்து வரியா இல்லையா?
என் பிள்ளைய பலி கொடுத்து இந்த பூவுலகை ஆள்வதுண்டா?
என்னடி பதைக்கிற?
ஓ என் மன்னவா, என் துறையே,
நான் முக்கியமா மகன் முக்கியமா? ஓடி சீக்கிரம்.
ஐயோ இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு
ஆ
ஐயோ, இந்த மகனையும் பலி கொடுக்கலாமா?
ஆ
இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு என் மகனை பலி கொடுக்கலாமா?
என்னடி உனக்கு மட்டும் மகனா?
ஐயோ அம்மா,
போடி போடி, அழைத்து வாடி சீக்கிரம். ஆ
என் மன்னவா,
ஓய்,
என் துறையே,
அழைத்து வாடி மகனா. எங்கடி போயிட்ட?
என் மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகை ஆளணுமா சுவாமி?
என்னடி
ஐயோ, அவருக்கு என்ன மாலா சுவாமி வந்ததையா?
என்னடி சொல்ற? அழைத்து மகனா. ஓய், எங்கடி ஓடுற? அழைத்து வாடி இல்லையா?
ஆண்டவா, மன்னா, ஏது மன்னா ஆண்டவா வந்ததையா?
ஓய்,
உங்களுக்கு என்ன மனம் வந்தது சுவாமி?
எனக்கு மகன் முக்கியம் இல்ல, எனக்கு வரந்தான் முக்கியம்.
என் மகனை பலி கொடுக்கணுங்கிறீங்களா ஆண்டவா?
ஏய், அழைத்து வர இல்லையா?
ஐயோ சுவாமி,
அழைத்து வர இல்லையா? அழைத்து வர இல்லையா?
உன்னுடைய நெஞ்சு கரையிலையா சுவாமி?
என்ன வார்த்தை இது?
பெத்த மகனை பலி கொடுத்து இந்த பூ உலகி ஆளணும்னு சொல்றிய சண்டாளா, அப்படி நம்ம மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகை ஆளணுமா சாமி?
போடி போடி போக்கத்தவளே. ஏடி, இவன் இல்லைன்னா என்ன, இன்னொரு மகனை பெத்துக்கலாம். எனக்கு என்ன வயசாகி போச்சா? உனக்கு தான் வயசாகி போச்சா? ஏடி, நான் ஒரு கல்யாணம் மட்டும் பண்ணுவனா? நான் ஓராயிரம் கல்யாணம் கூட பண்ண வேண்டி. எனக்கு மகன் ஒருத்தி முக்கியம் இல்ல, ஒருத்த முக்கியம் இல்ல. நீயே இல்லைனாலும் நான் உன்ன ஆயிரம் கல்யாணம் பண்ணி ஆயிரம் பிள்ளைகளை பெத்துக்குவேன். இவன் எனக்கு முக்கியமா? எனக்கு வரந்தான் முக்கியம். நான் தேவனை வெல்ல வேண்டும், இந்த பார்வுலகை ஆள வேண்டும். மகனை கூட்டிட்டு வரையா இல்லையா?
ஆண்டவா, மகனை பெற்றெடுத்து பேர் வைத்து சீராட்டி தாளாட்டி மகனை வளர்த்தி வாருவ பண்ணி இன்னைக்கு பதினாறு வயசா மகன் இருக்கும் போது ஒரு மரத்துக்காக மகனை பலி கொடுக்கறன்னு சொல்றிய சண்டாளா, உனக்கு என்னடா மனம் வந்தது சுவாமி?
ஏய், எனக்கு மகன் முக்கியம் இல்ல, வரந்தான் முக்கியம். இவன் இல்லைன்னா என்ன, நான் உள்ள ஆயிரம் பிள்ளைகளை பெற்றுக்குவேன். அழைத்து வர முடியுமா முடியாதா? என்னடி சொல்ற?
மன்னா, நம்ம மகனை நம்ம எப்படிலாம் வளர்த்தணும் சாமி?
என்னடி? ஆ
மகனை பலி கொடுக்கணும்னு சொல்றிய அப்பா, என் மகனே.
ஏய்,
என் மகனுக்கு நான் தங்கத்தாலே
என்னடி தங்கத்தால மகன்?
மண்ணா தகடடித்தி
அப்படியா
அந்த தகட்டு மேலே அம்மா நடபழகியா
அப்படியா?
மகன் நடந்தா பாதமெல்லாம் புண்ணாகுன்னு சொல்லி நீங்க தங்கத்தால தகடு அடித்தீங்க சாமி, அதை மறந்து போயிட்டியா அப்பா.
நடப்பழகையா? தோல் மீது மாறு மீது நான் தாண்டி வருவேன். ஏய், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு என்ன நடக்குதா
அப்பா மன்னவா,
அழைத்து வாடி மகனா.
ஐயோ பாலொருவா,
என்னடி
ஐயா சோறுவா,
என்னடி சொல்ற?
ஐயோ பாகுடனே மன்னா ஊட்டி வளர்த்தி
வளர்த்தடி. ஆமா,
பால் ஒருவா சோறுவா ஊட்டி வளர்த்துறியா அப்பா. அப்படியாப்பட்ட பயிரை பலி கொடுக்கணுமா சாமி? ஐயோ பெற்றெடுத்த
ஏய், அழைத்து வாடி.
ஐயோ என் மகனே,
உனக்கு மட்டும்தான் மகனா?
ஐயோ பலி கொடுக்க மன்னா வேண்டாம் ஐயா.
ஆ ஆ, பையனை அழைத்து வரியா இல்லையா?
ஐயோ சாமி,
அழைத்து வாடி, அழைத்து வாடி, நேரம் ஆகுது, நான் பலிக்கு போகணும். ஓடி
ஐயோ தலைநாடி மன்னா பிடிப்பதையா.
காலை பிடிக்கிறேன்.
ஐயோ
பால் உருவா சோறு உருவா எப்படி?
பெற்றெடுத்த மகனே நடந்த பாதமெல்லாம் வலி கொடு சொல்லி தங்கத்தால தகுடு அடைத்து பாசத்தோடு வளர்த்தினி அப்பா. மகனுக்கு பசிக்குடு சொல்லி பால் ஒருவா சோறு ஒருவா நேர நேரத்துக்கு ஊட்டி வளர்த்தியப்பா.
ஆமா,
இந்த மனசா என் மகனை பலி கொடுக்கணும்னு சொல்லுது சாமி. உன் காலை பிடிக்கிறேன்,
மகனுக்கு பால் உருவா சோறு உருவா, தரையில நடந்தா மண்ணு படுன்னு தங்கத்தால தகடு அடித்து நடக்க வைத்து சோறு மீதும் மால் மீதும் நான் தூக்கி வளர்த்தனேன். ஆனா தூக்கி வளர்த்தனண்டி ஒரு வீட்டுல கெடாய் வளர்த்துறது எதுக்கு? கோழி வளர்த்துறது எதுக்கு? ஆடு எதுக்கு வளர்த்துறோம்? எதுக்கு வளர்த்துறோம்? அதை வெட்டி அப்படியே லபக்க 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 நாம திங்கணும். அவன் எனக்கு பலி கேட்டான். இதோ நீ என்ன சொல்ற? எனக்கு பிறந்த ஒரே மகன் அவன் என் பேச்ச மீற மாட்டான். அழைத்து வாடி, நான் அவனை நான் பாத்துக்கிறேன்.
அப்படி மகனை பலி கொடுத்த அந்த வரம் நம்மளுக்கு வேண்டுமாங்க?
போடி.
வர வேண்டாங்க. மகனோடு நம்ம மூவரும் சேர்ந்து இந்த நாட்டுல சீரோடு சிறப்போடு வாழலாம். வேண்டாம்.
என்னடி சீரு சிறப்பு? நான் வரத்தை பெற வேண்டும், நான் தேவரை சிறம்பிடிக்க வேண்டும், இந்த உலகத்துல நானே தெய்வமாக இருக்க வேண்டும். ஒரு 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 ஆட்டை வளர்த்துறது எதுக்கு? ஒரு இறவு கடாய் வளர்த்துறது எதுக்கு? ஒரு கோழி வளர்த்துறது எதுக்கு? அதை வெட்டி அப்படியே லபக்கு லபக்குன்னு நாமளே திரும்பணும். பலிகடாயாக அவன் பிறந்திருக்கிறான். எனக்கு மகன் முக்கியம் இல்ல, வரம் தான் முக்கியம். அழைத்து வர முடியுமா முடியாதா? ஏய்
மன்னாடி இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
ஆ என்னடி என் பேச்ச கேட்க மாட்டேன்? அடி வாங்கியே சாவ. என் பேச்ச கேட்கணும்.
இந்த வார்த்தை சொல்றிய சாமி.
என் பேச்ச கேட்டா தான் இவன் என் பொண்டாட்டி, இல்லைன்னா இவன் எனக்கு பொண்டாட்டியா?
இந்த வார்த்தை சொல்வதற்கு எத்தனை நாள் காத்திருந்தாய்?
அப்படியா?
ஐயோ சாமி, இந்த வார்த்தை சொல்வதற்கு எத்தனை நாள் காத்திருந்தாய்? இந்த மோசம் செய்யலாகுமா மன்னா? இந்த மோசம் செய்யலாகுமா?